வணக்கம். நம்ம உடம்புல ரொம்ப மென்மையான பாகங்கள்னா அது கண், காது, பல் தான். இதுல சின்னதா வலி வந்தாலும் தாங்க முடியாது. அதுக்கான பாட்டி வைத்தியம் இதோ. கண் வலி. கம்ப்யூட்டர், போன் பார்த்து கண் வலியா? முதல்ல கண்களை குளிர்ந்த நீரில் கழுவுங்க. வெள்ளரிக்காய் துண்டுகளை கண்கள் மேல வச்சு பத்து நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. விளக்கெண்ணெய், அதாவது கேஸ்டர் ஆயில் சுத்தமானது இருந்தா இரவு படுக்கும்போது கண்ணிமை மேல லேசா தடவுங்க. கண் சூடு தணியும். காது வலி. காது வலி வந்தா நல்லெண்ணெய ஒரு கரண்டியில எடுத்து அதுல ரெண்டு பல் பூண்டு போட்டு லேசா சூடுபடுத்துங்க. எண்ணெய் வெதுவெதுப்பான சூட்டுக்கு வந்ததும் ரெண்டு சொட்டு காதுல விட்டா போதும். பூண்டுல இருக்கிற ஆன்டிபாக்டீரியல் தன்மை வலிய குறைச்சிடும். பல்வலி. பல்வலிக்கு உடனடி நிவாரணம் கிராம்பு தான். ஒரு கிராம்பு எடுத்து வலி இருக்கிற பல் இடுக்குல வைங்க. அப்படி இல்லனா கொய்யா இலை தெளிர எடுத்து வாயில போட்டு மென்னு அந்த சார வலி இருக்கிற இடத்துல பட விடுங்க. வலி மாயமா மறையும். இந்த குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோல தொண்டை மற்றும் வாய்ப்புண் பத்தி பேசலாம். இணைந்திருங்கள்.